நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே. நீ மட்டும் போ என்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே.
இதான் ஒரு அவ்வளோ நீ அப்புறம் நிப்பாட்டி போடுவா. சரி வா, காணும் வா.
அஞ்சு முட்டாய் கட்டி வண்ண போட்டு அது பத்து முட்டாய் கட்டி வண்ண போட்டு கஞ்சி கொண்டு
புழுதி போறாங்க. டேய். சரி, அக்கா அத்தான்னு கூப்பிடுவா இல்ல அண்ணா அண்ணின்னு கூப்பிடுவா? இல்ல அக்கா அத்தான்னு கூப்பிடுவா?
அக்கா அத்தா.
அக்கா விட்டு தர மாட்டீங்களே. சரி, முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள்.
நன்றி.
அழகான ஜோடி, அன்பான காதல் ஒன்று கூடின தரம் ஊரே கூடியிருக்கு. பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு அக்காவை மனக்குளத்துல. சரியா? அன்றைக்கு வந்து தனி கூடத்துல பார்த்துட்டு இன்றைக்கு மனக்குளத்துல பார்க்கும்போது எங்களை மனம் மகிழுது. சரியா? எங்களோட TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். இந்த காதல், இந்த அன்பு இன்றைக்கு நீடிக்க வேணும். இன்றைய கை கொடுக்கிறீங்க. அடுத்த வருஷம் நான் வருவேன் குழந்தைய பார்க்கவா? என்ன சிரிப்பானே, அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. ரைட். அப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு TND சர்ப்ரைஸுக்கு நீங்க இன்வைட் பண்ணே இல்லை, மேரேஜுக்கு இன்வைட் பண்ணே இல்லை. ஆனா நாங்க கோவப்படலேன்னு தெரியுமா? ஏன்னா ஏதோ ஒரு முகமத்தமா வந்துட்டு நாங்கள்.
எத்தனை தடவை வந்துட்டு
எத்தனை தூரம் வந்துட்டீங்க அதான். சரியா? அதே மாதிரி இந்த தருணத்துல நாங்க வேற ஒரு இறைவனுடைய வேண்டுகோள். சரி, அதனாலதான் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா, அதாவது வளமையா அக்கா அக்காவோட பண்றது, தம்பியோட பண்றது மாதிரி மாதிரி இன்றைக்கு அண்ணாண்ட பக்கத்துல யாரோ வீடியோ பார்த்துட்டான். சரி, அதனால அண்ணாண்ட சைட்ல இருந்தவங்களை அனுப்பி விட்டவங்க போய் விஷ் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு வாழ்த்து பாட்டும் பாடி வர சொல்லி சொன்னாங்க. சரியா? ரைட். அப்ப என்னன்னு சொன்னால் முதல்ல நாங்கள் அந்த பொக்கையை கொடுத்துருவோம். ஏனென்றால் அக்காவை பார்க்கறதுக்கு பூக்கள் மாதிரி இருக்கீங்க, அண்ணா பார்க்கறதுக்கு இந்த பூவை தாங்குற தண்டு மாதிரி இருக்கீங்க. சரியா? அப்ப இரண்டுமே இணைஞ்சதான் ஒரு ரோஜா செடி வடிவு. சரியா? அப்ப அக்கா ரோஜா இதழண்டா, அண்ணா ரோஜா தண்டு. அண்ணா தான் அக்கா தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு இல்லையா? சரி, அந்த ஓகே கொடுத்துருங்க. ரைட். இப்ப என்னன்னு சொன்னால், இதை அண்ணா வாங்கி அக்காவுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. என்ன அக்கா கவலைப்பட்டோம், தனக்கு நீங்க இன்னும் ப்ரொபோஸ் பண்ணலையா? I love you தங்கமே சொல்லிட்டீங்களா? சரி, எங்களுக்காக இப்ப இவ்வளவு பேர் இருக்காங்க இல்லையா, நீங்க ரகசியமா பண்ணதை எங்களுக்கு கொஞ்சம் அப்பட்டமா பண்ண வேண்டியிருக்கு. I love you சொல்லி முட்டுக்காலில் இருந்து நீங்க ப்ரொபோஸ் பண்ண போறீங்க அக்காவுக்கு. செய்யதான் வேணும். சரி, இருக்கா எல்லாம் கைதட்டுமா இருக்கா? சூப்பர். ப்ரொபோஸ் பண்ணுங்க சரி அக்காவுக்கு. Wow, super. சரி, இந்த அன்பு என்றைக்கு நீடிக்க வேணும். சரி, அழகா இருக்கு ரெண்டு பேரையும் பாக்குற பொழுது. ரைட், இந்த பொக்கேல உள்ள ஒரு பூ அக்கான்னு வச்சுக்கொண்டா ஒரு பூ அண்ணான்னு வைப்போம். சரி, எந்த பூ அக்கா எந்த பூ அண்ணா பாப்போமா? யாரை கெஸ் பண்ண போறீங்க? எந்த பூ இதுல அக்கா? ரெட் கலர் பூ அக்கான்னு வைப்போமா? சரி, ஜெல்லோ பூ அண்ணான்னு வைப்போம். சரியா? இதுல மிச்சம் கூடியிருக்கிற உறவுகள் எல்லாம் ஒவ்வொரு பூக்கள். இந்த பூங்கொத்து எப்படி எல்லா பூக்களும் சேர்ந்து அழகா இருக்கும், அது மாதிரி திருமணம் பண்றது அப்படித்தான், நிறைய உறவுகள் சேர வேணும். ஏன்னா அப்படித்தானே, தனியா பண்ணிட்டு போக முடியாது. ரைட், அப்ப இந்த உறவுகள் எல்லாம் சேர்ந்தது ஒரு மகிழ்ச்சி. ரைட், இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பாஸ்கெட்டையும் கொடுத்துருவோம். என்னால் இனிப்பான விஷயம் தானே, என்ன திருமணம் நடக்கிறது இனிப்பான விஷயம், இனிப்படுத்து கொண்டாடுவோம். அதனால நாங்கள் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொண்டு வந்தாங்க. அதுல டெய்ரி மில்க் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஒருவேளை இது அக்காவுக்கு போதா அண்ணாக்கு போதான்னு தெரியல, யாருக்கு போகும்னு தெரியல. சரி அண்ணா சொல்லுங்க, யாருக்கு கொடுப்போம் இதை? யாருக்கு கொடுப்போம் இந்த சாக்லேட் பாஸ்கெட்டு? அக்காவுக்கு கொடுத்துருவோமா? நாங்கெல்லாம் சாக்லேட் சாப்பிட்றது இல்லப்பா, எங்களுக்கு அதுலலாம் உண்மையாவே சாப்பிட்றது இல்லை. சரி, விக்கி கொடுங்க அக்காட்டு. ரைட், அப்ப சாக்லேட்டும் அக்காவுக்கு தான். சரியா? இப்ப என்னன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு, அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு கெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க டக்குன்னு கொடுத்துட்டு போயிடுவோம். அண்ணா தான் கதைக்கணும், அக்காவுக்கு வேலை இல்லை இன்றைக்கு. சொல்லுங்கண்ணா, யாரு? தம்பியா இருக்குமா? என்ன பேர் தம்பிக்கு? அலெக்சாண்டரா கிரகம்பில்லா? அலெக்சாண்டர் கிரகம்பில்லா. அப்ப எந்த அலெக்ஸ்? இல்ல ஃபுல் நேம் என்ன கேட்டேன் அவர்ட்ட. அலெக்ஸ் தான் ஃபுல் நேமா? நல்லா இருக்கு, நல்ல பேர் வச்சுக்காங்க. அலெக்சாண்டர் சோட்டா வச்சுக்காங்க, நல்லா தான் இருக்கு. சில பேர் அலெக்சாண்டர் இருக்கும், அலெக்சாண்டர் சோட்டா கூடுவாங்க. ரைட், அலெக்ஸ் எந்த நாட்டுல இருக்கார்? கனடாவில் இருக்கார். அவர் கொடுத்துருப்பான்றீங்களா? சரி, அலெக்ஸ் தான் இவ்வளவு பெருசு உங்களுக்கு கொடுக்கல.
அவர் அங்க தந்துட்டார், அங்க தந்துட்டார்.
வேற ஒரு ஆள் ரெண்டு அங்கே தந்துட்டாரா?
Big surprise.
அச்சோ. அப்ப யார சொல்ல போறீங்க இப்ப? கெஸ் பண்ணுங்க. சரியா? வந்தது வெளியே இருந்தா வந்துச்சு.
காரணம் என்ன, ஒரு நாடு தான் இருக்கா? அங்கால ஜெர்மன் இருக்காம், லண்டன் இருக்காம்.
மற்ற பிரதேசம் இங்கே இருக்கு.
அது பேரை சொன்னா எங்களுக்கு தெரியும்.
அவையில் இங்கே இருக்கு ஒரு நாள்.
வெளிநாடு இங்க இங்க இருக்கணுமா? பேர் சொல்லுங்க.
ரமேஷ்,
அடுத்து சுரேஷா, திரிசா, டெனிஷ்.
டெனிஸ்,
இல்ல, அந்த பேர்ல வேற இல்ல.
நரேஷ்.
இல்லையே. மேபி உங்களுக்கு உறவுன்னா சொன்னாங்க, உங்களுக்கு நெருங்கின சொந்தமா? ஆச்சு உங்களோட பிரதரா? ஓ, அவர் செஞ்சிருப்பாரு. நீங்க நான் அண்ணனை பக்கம் தான் சொன்னேன், உங்களோட பக்கம் இல்ல.
அவர் அண்ணாக்கும் மச்சான் தானே.
ஓ, நீங்க அப்படி சுத்தி வாரீங்க, சான்ஸ் இல்ல. எத்தனை சர்ப்ரைஸ் பாத்தீங்க? சரி, அதை கொடுறேன், அதை கொடுத்துருங்க. எத்தனை சர்ப்ரைஸ் பாத்தீங்க? இவ்வளவு வர்றீங்க திருப்பி திருப்பி. சரி, அதுல என்ன கிஃப்ட் இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பாப்பம். எடுக்காம என்னவா இருக்கும் உள்ள? என்னது, என்ன இருக்கும் தெரியலையா? அண்ணா கண்டுபிடிக்க முடியலையா? சரி, இப்ப இது வந்து ஒரு காதல் திருமணமா இல்ல பேச்சு திருமணமா? காதல் திருமணம். யார் ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணது? அப்ப நீங்க தான் அண்ணா. அக்காச்சி தான் ப்ரொபோஸ் பண்ணல, அப்ப மாறி கொடுத்துருக்கணும் பூவை இருக்கா. சரி, அதை கொடுத்துருங்க. பண்ணிட்டா போச்சு, லாஸ்டா பண்ணுவோமா? இதை கொடுத்துருங்க. ரைட், சரி, இப்பயா சொல்லுங்க என்னன்னு. மணிக்கூடா? இனிமேல் நேரம் காலம் பாக்குறேன் இல்ல, அப்படித்தானே? இனிமேல் நேரம் தேவைப்படாது.
மணிக்கூட கட்டுறேன்.
அதான் மணிக்கூட கட்டுறது என்னது நேரத்தை பார்த்து சும்மா. சரி, எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. நல்ல சோக்கானதான். சரி, அழகான ஒரு மோதிரம் உங்களுக்கு காட்டுங்க உங்களுக்கு. ரைட் ரைட், ஒரு சூப்பர் மோதிரம். அது பூக்கள் வச்ச மாதிரி கொடுத்து விட்டுருக்கணும். ரைட், இந்த மோதிரம் வந்து இப்ப அண்ணா வந்து மறுபடியும் மாட்டி விட போறார். ஏனென்றால் அவர் சரியான கவலையான், தான் கொடுத்துறீங்க மாட்டையில, தான் கொடுத்துறீங்கள தான் நாங்கள் மாற்ற வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டவராம். பட்டவராமண்டா அது பட்டவளும் வருமா? ஓகே அண்ணா மாதம் கொடுத்து. ஐயோ விரல் இல்லையா? எக்ஸ்ட்ரா விரல் நடுவில் போட. சரி, எவ்வளோ கல்யாணத்துக்கு போயிருக்கேன், ஆனா ஃபர்ஸ்ட் டைம் மோதிரம் போறது விரல் சொன்னாங்க நீங்களா?
போடவா?
சரி போடுங்க போடுங்க. சூப்பர். ரைட், அப்போ கிட்டத்தட்ட ஆறாவது வந்தா அமர்த்தி வச்சு குத்தினாலும் காயம் அவ்வளோ அவ்வளோது கையில் ஃபுல்லாக மோதிரம் கிடக்கு.
சத்தமாக
சொத்து போடுவது.
சரி, ஆனா அழகா இருக்கு. சரி, கைகளுக்கு ஆபரணங்கள் சேர்ந்தா ஒரு தனி அழகு என்ன? ரைட். இப்ப மோதிரம் பிடிச்சிருக்கா அக்காஜி? நல்லா இருக்கு என்ன? சரி, அப்ப என்ன கொடுத்தாங்க வீட்டுக்காரெல்லாம்? நிறைய கிஃப்ட் கொடுத்தாங்க உங்களுக்கு. ஏற்கனவே சர்ப்ரைஸ்லாம் வந்துட்டு ஹாப்பியா அக்காவுக்கு தெரியுது முகத்தில் அப்படியே. ரைட். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்கு. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் கெஸ் பண்ணிட்டா நாங்கள் அங்கிட்டு போயிடுவோம். எங்களுக்கு டைம் ஆகுது, சாப்பிட போகணும், சாப்பாடு ஆறுதா? நீங்கள் சாப்பிட்டீங்களே? என்ன சாப்பிட இல்லையாப்பா? ஏனப்பா நீங்கள் ஒரு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம்டா, அங்கே வந்து கருவறையில் நிற்கிற சாமிகளுக்கு சாப்பாடு கொடுத்தா படைச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ இந்த இடத்துல யார் சாமிகள்?
நாங்க
நீங்கள்லாம். உங்களுக்கு படைக்காம எல்லாம் சாப்பிட்டு போகிறாங்க, செமிக்குமா எல்லாருக்கும் பேச போகிறாங்க.
இல்லை, அவங்க செமிக்கத்தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்படியா? சரி, அது ஒன்றும் செய்யல. தானே உங்களை எல்லாம் போட்டு ஷூட் எடுத்து அப்படிலாம் கொஞ்சம் வாட்டி வதச்சி எடுத்து தான் அதுக்கப்புறம் கொடுப்பாங்களோ, அதே எடுப்பாங்க வீடியோ கஷ்டப்பட்டு சாப்பிட்றது.
ம்.
ரைட், ஓகே. அப்போ நாங்கள் சேர்ந்து சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை. ரைட், சூப்பர். சொல்லுங்க, யாரும் ரெடியா? கிட்டே கிடைக்க டைம் தரோம், நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களே.
தம்பி தான்.
அதான் எத்தனை சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ காலம் நான் இது ஒரு விஷயத்தை காய்ச்சி திருப்பி காய்ச்சிட்டு இருக்கேன். நான் கனகாலம் கதைக்கல திருப்பி இங்கே ரை பண்ணா நீங்கள் மறந்துட்டீங்களே. ஆறு கொடுத்தேன்னு கேட்டு கேட்க சொல்றீங்க, சரியா சொல்லிக்கணும் தெரியும்.
நீங்க கொடுத்தீங்க. மிக்கி
இப்போதான் அக்கா வெளியே வந்திருக்கா கொஞ்சம் மயக்கத்துல இருந்து.
யார் கொடுத்தது? மிக்கி கொடுத்தது.
சரி, ஒரு பிரேம் ஒன்று இருக்கு. சரி, இந்த சிரிப்புக்காக எவ்வளவு பண்ண இருக்குன்னு.
மிக்கி ஹாப்பியே பாருங்க.
ரைட், அதை கொடுத்துருங்க, அதை பார்க்கட்டும். ஒருத்தன் கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணானா சொதப்பிட்டாங்களாம், சரியா கவலைப்பட்டான்.
கப்பல் வந்துட்டு
கப்பல் கவுந்துடுச்சு. சரி, ஒரு கப்பல் கரையேறினாலும் ஒரு கப்பல் மனதளவில் கவுந்துட்டான். நான் எதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன்னா எல்லாத்தையும் சொதப்பிட்டானுங்கன்னு சொல்லி. சரி, கொடுத்துருங்க, அதை பார்க்கட்டும். சரி வாங்க, ஒர்க் பண்ணி பாருங்க ஒருக்கா. ரைட், சூப்பர். என்ன ஒரு புகைப்படம் உண்டு. அது இண்டைக்கு எடுத்ததா இல்ல அண்டைக்கு எடுத்ததா? ஒரே மாதிரி இருக்கு இல்ல கேட்டதும். சரி, இது அண்டைக்கு எடுத்த போட்டோ, அதை வச்சு ஒரு உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று செஞ்சு கொடுத்துக்கணும். ஹாப்பி மேரிட் லைஃப் என்று போட்டு உங்களுடைய பேரெல்லாம் போடப்பட்டு கீழே விஷ் பை உங்களுடைய மச்சான். அக்கா சைடு இல்லையா, அத்தா சைடுனா மாவன் சச்சிமாயிட்டான், இனி ஒன்றும் செய்யலாது. சரி, என்ன அக்கா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பிறந்த வீட்டில் கட்டி பூந்து விட்டு கொடுத்தாச்சு. அப்போ இனிமேல் மச்சான் தானா முற்று முழுதா அதிக பாசமா அந்த நிலை. சரியா? மச்சான்றதை தாண்டி ஒரு தந்தையாக ஒரு அண்ணனாக பழகக்கூடிய உறவுன்னு சொல்லியிருந்தாரு. அதனாலதான் நான் அண்ணா சைடுன்னு சொன்னோம். சரி, ஹாப்பி தானே? சரி, எதிர்பார்த்தீங்களா தம்பிட்டு இருந்து இப்படி வருவேன்?
சரி.
எப்படா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண கூட தான் இருந்தா அப்படியா? சரி, அவனுக்கு ஒரு குட்டி ஆசை, நாங்க வந்து சேவம் பண்ணோம், அவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை. ரைட், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வேணும். இந்த குடும்பத்துல பெரிய பொறுப்பு அவனுக்கு முடிஞ்சுது. அக்காச்சியை கல்யாணம் கட்டி வச்சாச்சு. சரி, அதுவே ஒரு பெரிய பொறுப்பு. எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருப்பான் பைபிள்ல. சரியா? ஆனா என்ன பிரிஞ்சு போறது கொஞ்சம் கவலையா இருக்கும் இல்லையா? என்ன தம்பி தம்பின்னு பார்த்து பார்த்து செஞ்சீங்க ஒண்ணும்.
சரி, விளைங்க இல்ல, நல்ல குடும்பம் கிடைச்சது, அதை நான் ஒத்துக்கொள்றேன்.
அதை விட நல்ல ஃபேமிலி கிடைச்சிருக்கு. நல்ல ஃபேமிலி கிடைச்சிருக்கு.
தம்பி விட்டு போயிருவீங்களே.
தம்பி எப்பவுமே இப்படிதான்.
கொண்டு வளர்ந்தா தான் அடைய முடியும்.
இப்ப அண்ணா எதை இழந்தா அக்கா நீங்க சொல்லுங்க முதல்ல.
ஆஸ்திரேலியா வந்து.
சரி, ஓகே. இந்த குசும்பு இந்த குறும்பு என்னைக்கு இருக்கட்டும், வாழ்க்கையில் நீடிக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்க வேணும். ரைட், சொல்லுங்க, என்ன சொல்ல போற தம்பி? அத்தானை கேட்போம். அத்தான் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள், thank you.
சரி, அவன் கல்யாணத்துக்கு கொண்டு பாத்துருவான், ஒரு கை பாத்துருவோம். சரி, ஒரு பாட்டு இருக்கு, நாங்க உங்களுக்கு பாடிட்டு நாங்க போயிடுவோம். சரியா? ரைட்.
நாங்கள் ஆடணும் இல்லை தானே?
இல்ல நீங்க ஆடுறேன்னா ஆடலாம். இப்ப அக்கா வந்துட்டு உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ண போறான்னு சொன்னோம். அந்த பூ எடுத்து என்ன உங்களுக்கு அக்கா என்ன சொல்லல? அதனால இப்ப அக்கா சொல்ல போறான். ரைட், இது போய் வாங்க வச்சிருமோ. சரி, ஆனா அக்கா முட்டுக்கால இருப்பீங்களா நான் யோசிக்கல. சரி, இது பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். இந்த அன்பு என்றைக்கு மீடிக்க வேணும். எங்களுக்கு உங்களை பார்த்ததுலேயே மகிழ்ச்சி. சரியா? இப்ப தனியா நாங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கறத விட இப்படி ஒரு சில பேரை பார்த்தா இன்னும் பெருமித மகிழ்ச்சியா இருக்கு. சும்மா கூட வந்துட்டு போகலாம். சரி, அதுக்காக தான் நான் ஓடோடி வந்தேன். ரைட்டா? ரைட். ஹாப்பி.